வேங்கை வயல் விவகாரத்தில் முறையான விசாரணை நடத்தப்பட்டதாக கூறியுள்ள தமிழ்நாடு அரசு இச்சம்பவத்தில் தவறான தகவல்களை பரப்பக்கூடாது என்று அறிவுறுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராமத்தில் பட்டியலின மக்களுக்கான மேல்நிலை குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டதாக அவர்கள் எழுந்தன. மேலும் அதே கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மீது ஏறி பார்த்ததில் மேல்நிலை நீர்த்தேக்க நீரில் மலக்கழிவுகள் மிதப்பதாகவும் தெரிவித்ததைத் தொடர்ந்து இது குறித்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு புகார் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் வெள்ளானூர் காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த குற்றச்சாட்டின் தீவிரத்தையும் சமூக முக்கியத்துவத்தையும் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்கள் இவ்வழக்கின் புலன் விசாரணையை பதினான்காம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆம் ஆண்டு மாற்றினார். அதைத் தொடர்ந்து கூடுதல் காவல்துறை இயக்குனர் குற்றப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை அவர்கள் உத்தரவின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர் நிலையிலான அதிகாரியை புலனாய்வு அதிகாரியாக நியமித்து புதுக்கோட்டை குற்ற எண் ஒன்று பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையின் போது புகார்தாரர் மற்றும் அவரது உறவினர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரிக்கப்பட்டதோடு ஏராளமான ஆவணங்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. இதை தவிர பல நபர்களின் அலைபேசி எண்கள் மற்றும் தொலைத்தொடர்பு தகவல்கள் பகுப்பாய்வு செய்யப்பட்டன. வேங்கை வயல் எறையூர் கிராம மக்களிடம் இதற்கான பல்வேறு காரணங்கள் குறித்தும் விரிவாக விசாரிக்கப்பட்டது. மேலும் அந்த கிராமத்தைச் சேர்ந்த சில நபர்களிடமிருந்து உயிரியல் மாதிரிகள் எடுக்கப்பட்டு விரிவான டிஎன்ஏ பகுப்பாய்வும் செய்யப்பட்டது. சம்பவம் நடப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரண்டாம் பத்தாம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று வேங்கை வயலில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு குறித்து கேள்வி எழுப்பியதற்காக முத்துக்காடு ஊராட்சி தலைவர் பத்மா என்பவரின் கணவர் முத்தையா என்பவர் கிராம சபை கூட்டத்தின் போது தமிழ்நாடு காவல்துறை ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றும் காவலர் முரளி ராஜாவின் தந்தை ஜீவானந்தம் என்பவரை அவமானப்படுத்தும் விதமாக திட்டியுள்ளார். இச்சம்பவத்திற்கு பழிவாங்கும் வகையில் முரளி ராஜாவால் இச்செயல் திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டது என்பது காவல்துறையின் விசாரணையின் மூலம் ஆதாரப்பூர்வமாக புலனாகியுள்ளது. மேலும் இச்சம்பவத்தில் முரளி ராஜா, சுதர்ஷன், முத்தையா, ஆர் முத்துகிருஷ்ணன் மற்றும் பலரின் கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டு தமிழ்நாடு தடயவியல் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது அவற்றில் இந்த சம்பவம் தொடர்பான பல புகைப்படங்களும் உரையாடல்களும் அளிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இச்சம்பவத்தில் அவர்களுக்குள்ள தொடர்பு உறுதி செய்யப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான விசாரணையில் பெறப்பட்ட புகைப்படங்கள், செல்போன் உரையாடல்கள், வீடியோ ஆதாரங்கள், தடயவியல் அறிக்கை, மருத்துவ அறிக்கைகள், புலனாய்வு அதிகாரியால் செய்யப்பட்ட செயல்முறை விளக்கங்களின் முடிவுகள், தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அறிக்கை, வல்லுநர்களின் கருத்துக்கள் மற்றும் சாட்சிகளின் அறிக்கைகள் ஆகியோரின் மீது இருபது ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நீதிமன்றத்தில் சிபிசிஐடி சார்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பாக தவறான தகவல்களை யாரும் பரப்பட வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
குற்றப்பத்திரிகையை எதிர்த்து விசிக தலைவர் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சியின் பே ச சண்முகம் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். உண்மை குற்றவாளிகள் யார் என்று அவர்களுக்கு தெரிந்தால் இவ்வளவு நாளும் காண்பிக்காமல் இருந்தது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் டிஎன்ஏ பரிசோதனைக்கு தங்களை உட்படுத்த மறுத்தார்கள், அதற்கு வர மறுத்தார்கள் என்பது உண்மை. எனவே இவர்கள்தான் குற்றம் செய்தவர்களாக இருப்பது என்பது உறுதியாக தெரிகிறது என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.